நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 30. இது நம்ம ஊர் செய்திகள். வணக்கம். வெங்கடேஸ்வரபுரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜியின் 75வது பிறந்த நாள் விழா பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாடிய பாஜகவினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பாஜக சார்பில் வெங்கடேஸ்வரபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜியின் 75வது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய தலைவர் குமரகுருபரன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் வெள்ளத்துறை வரவேற்று பேசினார். ஆலங்குளம் ஒன்றிய துணைத் தலைவர் மாலையப்பன், வெங்கடேஸ்வரபுரம் கிளை தலைவர் சீனி பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். மாநில செயற்குழு உறுப்பினர் அன்புராஜ், முன்னாள் வடக்கு ஒன்றிய செயலாளர் மருத்துவர் அன்புராஜ், முன்னாள் ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் கணபதி பாண்டியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். மரக்கன்றுகளும் வழங்கினார்கள். இவ்விழாவில் பொதுச் செயலாளர்கள் நாகராஜா, மாரியப்பன், வெண்டலிங்கபுரம் ஆறுமுகபாண்டியன், மாரியப்பன், சுப்பிரமணியன், மகாராஜா, செந்தில், நாகராஜ், காவலாக்குறிச்சி ராமராஜ், நல்லக்கண்ணு மற்றும் பாஜக தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள், மோடி ஜி பாசறையினர் உள்பட பலரும் உடனிருந்தார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மா.